வணக்கம் மக்களே, ரவை உப்புமா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். உப்புமா செய்கிறதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். ரவை நான் வந்து இதை வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய், நெய், வெங்காயம், பச்சை மிளகாய், கடுகு, கடலப்பருப்பு, உப்பு, தண்ணி. வானல் ஸ்டவ்வில் வச்சாச்சு. வானல் சூடாயிடுச்சு. நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு போட்டுடலாம். கடுகு பொரிஞ்சிடுச்சு. கடலைப்பருப்பு போட்டுடலாம். கடலைப்பருப்பு இதுமாதிரி ப்ரௌன் கலரில் வந்துடுச்சு. இப்போ வெங்காயம் போட்டுடலாம். பச்சை மிளகாய் போட்டுடலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நல்லா கிளறி விடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா தண்ணி கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம இந்த ரவையை போட்டுடலாம். நல்லா கிளறி விடலாம். சுற்றி மேலே நெய் ஊற்றிக்கலாம். நல்லா கிளறி விடலாம். ரவை உப்புமா ரெடி. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சுவையான ரவை உப்புமா ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.